ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது செவ்வாய்க்கிழமை நேற்று வந்துட்டு அமாவாசையிலேயே அமாவாசையும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூஜை எப்படி பண்ணுங்கிறதையும் அப்படியே சேர்த்து பார்க்கலாம். எனக்கு பூனாலே மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும். மல்லிகைப்பூ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் நல்ல வாசனையாக இருக்கும் பாருங்கள். ஒரு 2-3 வச்சாலே போதும். ஆனால் வந்து இன்றைக்கி பூஜை ரூம் முழுக்க வந்துட்டு இந்த பன்னீர் ரோஸ் தான் வச்சு பூஜை பண்ண போகிறேன். அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு அந்த கவரை பிரிக்கும் பொழுதே. நம்ம வந்துட்டு எப்பொழுதும் போல் நம்ம கலசத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதில் என்னென்ன போடுறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதேமாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது கலசத்தை ரெடி பண்ணிவிட்டு நம்ம எல்லா ஃபோட்டோஸ்க்குமே பூ வச்சிடலாம். பூ வச்சுட்டு நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நைட்டு ஹோரையில் வந்துட்டு செய்ய ஆரம்பிக்கிறேன். ஏன்னா டே ஃபுல்லாக ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரு 5 மணிலேருந்து நம்ம ரெடி ஆனால் கூட பொறுமையாக நிதானமாக பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நைட்டு ஹோரையில் தான் நான் பண்ணுறேன். இதுவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 8 மணிக்கு ஆரம்பித்தேன் இந்த பூஜை ஒர்க்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் வீட்டு வாசல் அந்த வாசல் தெளிக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் இப்போ சாயங்காலமும் வச்சுக்கிட்டேன். வாசல் தெளித்து கோலம் வச்சுட்டு எப்பொழுதும் போல் நம்ம நிலைவாசலை ரெடி பண்ணிக்கிட்டு, ஏன்னா அமாவாசையும் கூட கண்டிப்பாக வந்துட்டு அமாவாசையில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வர்றதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அமாவாசையில் முக்கியமாக நம்ம வந்து எலுமிச்சம்பழம் கட்டி தொங்க விடுறது, நம்ம நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் தடவிய லெமன் வைக்கிறது, இதெல்லாம் கண்திஷ்டி போக்குறதோடு நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப் அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக இதை செய்யுங்க. அது கூடவே இந்த உருளிலாம் வைக்கிறது வந்து அழகுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் அந்த பாசிட்டிவ் வைப் வந்து வர்றதுக்கு தான். கண் திருஷ்டி வந்து வரவே வராது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க இல்லையா? நம்மளுடைய ஹாலில் வராண்டாவில் வச்சிடுறது நல்லது. இதை வந்து அந்த பூக்கள்லாம் அவங்க பார்க்குறாங்க இல்லையா, தண்ணிக்கு வந்து தோஷம் தீர்க்கிற சக்தி உண்டு. அதனால் தண்ணி இந்த பூக்கள்லாம் வந்துட்டு அதனுடைய நெகட்டிவ் வைப்பை எடுத்துக்கிட்டு நமக்கு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே முன் வாசலில் இந்த உருளி வைக்கிற பழக்கத்தை நம்ம 2 நாளைக்கு ஒரு முறை பூ மாற்றினா கூட போதும். டெய்லி டெய்லி நமக்கு பூ கிடைக்கலன்னா கூட 2 நாளைக்கு ஒரு முறை வாசனையான பூக்கள் தான் வைக்கணும் உருளியில். இதை மறக்காமல் செஞ்சுருங்க. இப்போ நாம் வேல் வழிபாடு பார்த்துடலாம். வேலுக்கு இன்றைக்கி நான் வந்துட்டு இப்போலாம் நான் செவ்வாய்க்கிழமைகளை தொடர்ந்து வந்துட்டு வேல் வந்து அபிஷேகம் பண்ணுறேன். மாதத்தில் 2 முறை பண்ணால் கூட போதும், வார வாரம் செய்யணும்னு இல்லை. இது வந்துட்டு நம்ம நைட் டைமே எனக்கு டைம் கிடைக்கிறதால நான் வந்து வேல் வழிபாடு பண்ணுறேன். இன்றைக்கி 3 அபிஷேகம் தான் பண்ணேன். எதுன்னு பார்த்தீங்கன்னா தேன், சந்தனம், விபூதி இது மட்டும் செஞ்சுட்டு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். மார்னிங் டைம் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹரிபரியாக செய்கிற மாதிரி இருக்குது. நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சாலும் சரி, அதுக்கப்புறம் செஞ்சாலும் சரி, இல்லை மதியான டைம்னா கூட ஓகே. பட் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகிறவங்கள அனுப்பணும். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெளியில் ஒர்க் இருக்கும் மார்னிங்கில். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிச்சிருவோம். நைட் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஃபன் கூட ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் 8 to 9 பண்ணலாம். செவ்வாய்க்கிழமையில் ஹோரை டைம் வந்துட்டு 8 to 9 இல்லையா, அதனால் நீங்கள் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக பண்ணுறதா இருந்தால் 8 to 9 கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். எனக்கு இது கொஞ்சம் சௌரியமாக இருக்கிறதால இந்த டயத்தை நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ரொம்ப நிதானமாக பொறுமையாக சாமி கும்பிட்டா தான் அது சாமி கும்பிட்ட மாதிரியே இருக்குது பாருங்கள். இல்லைன்னா அது ஏதோ ஒரு திருப்தியாக சாமி கும்பிட்ட ஃபீலே வரலை. ஸோ அதனால் எனக்கு இந்த டைம் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் வந்து ரெகுலராக இப்போல்லாம் வந்துட்டு நான் 8 to 9 ஹோரை டைமில் வந்துட்டு செவ்வாய்க்கிழமையில் இந்த பூஜையை வச்சுக்கிட்டேன் நான். இப்போ நம்ம வேல் அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. அழகாக ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கிட்டு அது அழகாக ஒரு குழந்த மாதிரி, குழந்த தான் அவர், குழந்தை அழகாக தொடச்சி எடுத்துக்கலாம் நம்ம. நீங்கள் உங்களுக்கு மஞ்சள் வெள்ளை துணி தான் கிடைக்கிது அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு வெள்ளை கிளாத் வாங்கி அதில் மஞ்சளில் முக்கி கூட நம்ம காய வச்சுக்கலாம். நான் மஞ்சள் துணியாக வந்துட்டு 1 மீட்ரு வாங்கிக்கிட்டேன். அதில் வந்து நம்ம அதுக்கு வேலுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வேலுக்கு நம்ம அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வெற்றிலை தீப வழிபாடு பார்த்திங்க அப்படின்னா இன்னையோட 11 வாரம் ஆயிட்டது. நான் வந்து கண்டினியூ பண்ணலான்னு தான் இருக்கேன். நான் இது வந்துட்டு வேண்டிக்கிட்டது வந்து 11 வாரத்தோடு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏனோ தெரியல, இந்த வேல் வழிபாடு பண்ணுறதா இருக்கட்டும், முருகனுக்கு செய்கிறதா இருக்கட்டும், ரொம்ப அது மனசுக்கு நிறைவாக இருக்குது. இப்போ செவ்வாய்க்கிழமை அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம இந்த பூஜை செய்யணும், வியாழக்கிழமைனா இந்த பூஜை செய்யணும், வெள்ளிக்கிழமைனா இந்த பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூட்டி வந்துருச்சு எனக்கு. சரி, அதனால் வந்துட்டு இதை நான் பிரேக் பண்ண மாட்டேன். பிரேக் பண்ணாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அமாவாசை நாட்களில் குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக வந்து நம்ம சாம்பிராணி போடணும். சாம்பிராணிக்கு வந்துட்டு அந்த துர்சக்திகளை அகற்ற சக்தி உண்டு அதுக்கு. சாம்பிராணிக்கு பார்த்திங்க அப்படின்னா விஷப்பூச்சிகள் வந்து வீட்டில் அண்டாது. இந்த தேள், பூரான், இந்த கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வராது. அதனால் நம்ம வந்து நம்ம அடிக்கடி ஏற்றக்கூடியது இந்த கப் சாம்பிராணி. கப் சாம்பிராணியை விட நம்ம தூள் சாம்பிராணி, இந்த நெருப்பு நம்ம ரெடி பண்ணி அதுக்கு மேலே போடுவோம் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா அந்த சிரட்டையை நம்ம வந்துட்டு அடுப்பில் அது நல்லா எரிய விட்டு அதை எடுத்து நம்ம வந்து அந்த தூபக்காலில் வச்சு அதுக்கப்புறம் தான் போடுவோம். அது போடுறதால ரொம்ப நேரம் வந்துட்டு அந்த வாசனை இருக்கும் பாருங்கள். சரிங்களா? அது போடுறது நல்லது. அமாவாசை நாட்களில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம வீட்டில் வந்துட்டு சாம்பிராணி போடுறது ரொம்ப விசேஷமானது. முடியாத சமயத்தில் நம்ம வந்துட்டு இந்த கப் சாம்பிராணி ஏற்றுறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இருந்தாலும் ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த வாசனை இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நெருப்பை ரெடி பண்ணி அதில் போட்டுக்கிறது நல்லது. இப்போ நம்ம இப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் மோஸ்ட்டாக நான் மாம்பழம் வச்சு படைக்கிறேன். மாம்பழம் வந்துட்டு முருகனுக்கு ரொம்ப பிடித்தமானது இல்லைங்களா? இந்த சீசன்லேயும் நமக்கு நிறைய கிடைக்கிது. மாம்பழம் வந்து அவருக்கே போர் அடிக்கிற அளவுக்கு நான் வந்துட்டு டெய்லி வந்துட்டு மாம்பழம் வச்சு படைக்கிறேன். இந்த சீசன் முழுக்க வந்துட்டு எவ்வளோ மாம்பழம் கிடைக்குதோ அவருக்கு வந்து திகட்ட திகட்ட மாம்பழம் கொடுத்து கண்டிப்பாக படைக்கணுன்ற ஒரு முடிவுக்கு இருக்கேன். இன்றைக்கி பிரசாதமாக கொஞ்சம் வந்துட்டு ட்ரை கிரேப்ஸும் வச்சு நம்ம பூஜையை முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.